அவர் இனத்துக்காக போராடவில்லை, அவர் விளம்பரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார். இவ்வளவுதான் விஷயம். அவன் இனத்துக்காக போராடி இருந்தான்னு சொன்னா தடுத்து மீறி வந்திருப்பாப்ல, இனத்துக்காக இல்லை, புரிஞ்சுக்கணும். அதனால தான் வீட்டில் போய் உட்காந்து இன்னைக்கு படுத்துக்கிட்டு இருக்காரு, கண் கலங்கி நிற்கிறாரு. வருத்தம் இருக்க தான் செய்யும், புரியுதுங்களா? தானா முன் வந்து மின்சார வாரியம் மீடியாவில் பேசக்கூடிய வேலை என்ன இருக்கு? தானா முன் வந்து டிஜிபி தேவ ஆசீர்வாதம் அவர்கள் பேச வேண்டிய வேலை இருக்கு. உங்களால் பாதுகாப்பு கொடுக்க கூட்டத்தை ரத்து பண்ணுங்க, முடியாதுன்னு சொல்லுங்க, நீதிமன்றத்தில் சொல்லுங்க சார். சார் ஒன்றும் இல்லாத சவுக்கு சங்கரை கூட்டிட்டு போறதுக்கு ஐநூறு போலீஸ் இறக்குனீங்களே சார். இரநூறு பொம்பளை போலீஸ், முந்நூறு ஆம்பளை போலீஸ், என்ன மயிர்கிட்ட இறக்குனீங்க? காவல்துறை வெக்கங்கட்ட நாய்களா? நிகழ்ச்சி நடத்த அடுத்த அரை மணி நேரத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? உன் ஆட்சியில் கள்ள சாராயம் குடிச்சு அறுபத்தி மூணு பேர் இறந்தாங்க கள்ளக்குறிச்சியில். மூணு நாள் போட்டு ட்விட்டரில் தான் போட்டார் பதிவு, வருத்தம் தெரிவிக்கிறேன்னு போட்டு பத்து லட்ச ரூபா மூணு நாளைக்கு அப்புறம் தான் கொடுத்தாரு. ஆனால் இது மட்டும் இருபது நிமிஷத்தில் அறிவிக்க வேண்டிய வேலை என்ன? இங்கேருந்து துபாய்க்கு போனாராம். தொடப்பக்கட்டைக்கு பிறந்த தொடப்பக்கட்டை யாரு? இந்த தொடப்பத்துக்கு பிறந்த தொடப்பக்கட்டை யாரு? உதயநிதி ஸ்டாலின். அந்த அந்த பொறுக்கி துக்கம் தாங்காம வந்துட்டாராங்க துணை முதல்வர். இதெல்லாம் இதை இதெல்லாம் நீங்க பாருங்க. திமுகவில் பீய திங்கிற நாலு கூட்டணி கட்சி நாய்களா பாருங்கடா, பாருங்க நீங்க. இது முழுக்க முழுக்க ஒரு நூறு சதவீதம் விஜய் பொறுப்பேறாங்க. அதுக்கு எதிராக நிற்கக்கூடிய திமுகவும் இது ஆளுங்கட்சி, அரசியல் பண்றதுக்கே லாய்க்கில்லாத ஒரு கட்சி எடப்பாடி. அதெல்லாம் அந்த ஜெயலலிதா இன்னைக்கு உயிரோட இல்லை. ஜெயலலிதா உயிரோட இருந்திருந்தாங்கன்னா இந்த எடப்பாடி கோமணத்தை அவுத்துட்டு ரோட்ல ஓட விட்டு அடிச்சிருப்பாங்க. ஆ நீ எல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவராடா, நீ எல்லாம் எதிர்கட்சி தலைவரா நீ? ஏண்டா மத்தியில பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு முறவாசம் செய்கிற நாய் தானே நீ போறான். இந்த திமுகவும் இந்த அதிமுகவும் பிஜேபி திராவிட கட்சிகள் ஒழுங்கா ஆட்சி ஆண்டிருந்தா எதுக்குடா தமிழக வெற்றிகளும் ஒரு கட்சி உருவாக போகுது? எதுக்குடா நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி இனத்துக்காக போராட போகுது? நீங்கெல்லாம் திருட்டு திருட்டு பொறுக்கிக்கு பிறந்த புறம்போக்குங்கடா நீங்கெல்லாம் வந்து. அதிமுகவும் சொல்ற, திமுகவும் சொல்ற, பிஜேபியும் சொல்றேன். சொல்லு பார்ப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் விபத்து பற்றி உங்களோட கருத்து என்னையா?
இல்லை, அது இறந்த உயிர்களுக்கும் அந்த உயிர்களை இழந்து வாழும் அந்த குடும்பத்திற்கும் என் தாயகம் யூடியூப் சேனல் வாயிலாக சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துயர சம்பவம் நடந்திருக்கக்கூடாது, நடந்து விட்டது. இனி வரும் காலங்களில் இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது மனித இனத்தின் முக்கியமான ஒரு கடமையாகும்.
இது அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இதுக்கு வந்து முழு பொறுப்பு ஏற்கணும்னு தான் வந்து என்னுடைய கோரிக்கை. அது வந்து அது எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது தவெக. ஒரு நிறையா விஷயங்கள் இருக்குது, இதை ஒரு சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சொல்கிறது இல்லை. தனி மனிதனாக எந்த ஒரு அரசியல் கட்சி சாராமல் நான் இந்த ஒரு வார்த்தையை நான் பேசுகிறேன். இந்த போன உயிர் திரும்பி வருமான்னு பார்த்தா வராது. ஒரு உயிரை உருவாக உருவ உருவாகிறதுக்கு எத்தனை இரவுகள் போராட வேண்டியது இருக்கும். அதை பாதுகாப்பது எல்லாம் பண்ணணுன்றது வந்து அந்த பிறப்புக்காக கஷ்டப்பட்டவங்க அந்த வலியும் வேதனையும் தெரியும். இது வந்து அரசியல் தொண்டர்களுடைய கூட்டம் கிடையாது, இது அரசியல் ரசிகரின் கூட்டம். இது மக்கள் வந்து உணரணும். இதுக்கு வந்து நூறு சதவீதம் மக்களும் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். நூறு சதவீதம் விஜய் அவர்களும் பொறுப்பேற்கணும். நூறு சதவீதம் ஆளுங்கட்சியின் அலட்சிய போக்கு அவர்களுடைய ஒரு சதியான செயல்னு சொல்லலாம். ஏன்னா அண்ணன் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கு. எத்தனையோ மாநாடுகள் நடத்தியிருக்காங்க. திமுக இது வரைக்கும் விஜய் மீது எந்த விமர்சனமும் வைக்கவே இல்லை. என்னடா இது ஒரு நரி வந்து ஊளையிடாமல் உட்காந்துட்டு இருக்கேன்னு பார்த்தா அந்த ஊளையிடுவதற்கான நேரம் காலத்தை காத்து கொண்டிருக்கிறது. அந்த வலையில் சிக்கியவர் தான் அண்ணன் விஜய் அவர்கள். இதை வந்து தனக்கு சாதகமாக ஆக்கிக்கிச்சு ஆளுங்கட்சி, அவ்வளோதான். ஆனால் தவறு நடந்துச்சு, இயல்பு. ஆனால் இதுக்கு வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் இது வரைக்கும் வந்து நான் வந்து திரும்பவும் நான் வந்து மைக்கை பார்த்து பேச மாட்டேன், வீடியோவில் வந்து வெளியிட மாட்டேன், தொண்டர்கிட்ட போய் நிற்க மாட்டேன்னு சொன்னால் இது அரசியல் தலைவர்ன்ற இதுக்கு அர்த்தமே இல்லாமல் போகுது. அது ஒரு நாகரிகமற்ற செயல். இப்படிப்பட்ட அரசியல் நீங்கள் பண்ணாதீங்க. எவ்வளோ சமூக அமைப்புகள் இருக்குது. நீங்கள் தவெக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்ன்றத கட்சியை தயவு செய்து கலைச்சிடுங்க. தயவு செய்து கலைச்சிடுங்க, வேண்டாம். உங்களால் முடியும், உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. ஆனால் உங்களால் முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த கட்சியை நீங்கள் கலைச்சிடலாம். சமூக அமைப்பாக ஒரு ஒரு பொது அமைப்பாக வச்சுக்கோங்க. மக்களுக்கு வேணும் நல்லதை செஞ்சுட்டு போங்க. ஏன்னா இறந்தது உன் குடும்பத்தில் இருந்து உங்கள் அம்மாவோ உங்கள் அப்பாவோ உன் பிள்ளையோ செத்து இருந்தா நீ குடுகுடுன்னு ஓடி வீட்டில் உட்காந்துருப்பீங்களா? இதை யோசிக்கணும், ஓகேங்களா? அதனால் வந்து இதுக்கு முழு பொறுப்பு தவெக தான் ஏற்றுக்கணும். இனி வரும் காலங்களில் அது மாதிரி நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கங்க. முதல்ல வந்து ஒரு இடத்துல போய் ஒரு மீட்டிங் நடக்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு அந்த இடத்த போய் பாருங்கள். இங்கே வந்து இவ்வளோ கூட்டத்தை நம்ம வந்து சேகரிக்க முடியுமா, வந்தால் மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்குமான்றதெல்லாம் ஒரு சில அந்த அரசியல் புரிதலே இல்லையே. ஏன்னா அங்கே இருப்பது தொண்டர்கள் கூட்டம் அல்ல, ரசிகர் கூட்டம், ஓகேங்களா? அதனால் வந்து இதுக்கு முழு பொறுப்பு விஜய் தான். இனி வரும் காலங்களில் அது மாதிரி வராமல் பார்த்துங்க. தைரியமாக இருங்க, துணிஞ்சு அரசியல் இடத்துல பயணம் பண்ணுங்க, சோர்ந்து விடாதீங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு அனுபவமும் நம்மளுக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கும். அதனால் துணிஞ்சு நில்லுங்க. திராவிடம் என்னைக்கும் மனுஷனை வாழ வைக்காது, அது அழிக்கும். திராவிடத்தை என்னைக்கு நீ பிடிச்சிக்கிட்டு ரோட்டில் வந்து கொடி கட்டி மேலே பறந்தையோ அன்னையோட உன் அழிவு முடிஞ்சு போச்சு. அதனால் திராவிடத்தை தூக்கிட்டு வராத.
இந்த அழிவு தொடரணும் அப்படின்னு நீ நினச்சின்னா திராவிடத்தை தூக்கிட்டு வரக்கூடாது. ரெண்டாவது, இந்த மக்கள் கொஞ்சமாவது சிந்திங்க. ஒரு ரசிகரை பார்க்கணும்னு சொன்னால் நான் உண்மையிலே வருத்தப்படுறேன். அந்த நாற்பது பேருக்காக கிடையாது, அந்த ஏழு குழந்தைகள் இறந்தாங்க பாருங்க, இந்த அடுத்த தலைமுறை குழந்தைகள். இந்த குழந்தைகள் தான் எதுக்கு அந்த கூட்டத்துக்கு போனோம், விஜய் யாரு, எதுக்கு இந்த கூட்டம் நடக்குது, நம்ம உயிர் ஏன் இப்படி போக போகுது, ஒருத்தர் காலை வச்சு நம்ம கழுத்தை மிரிக்கிறாரே, நம்ம வயித்தை மிரிக்கிறாரே, நம்ம ஏன் கதறோம், பசிக்க அழு அழுகுறோமா இல்லை உயிர் போகுதுன்னு அழுகுறோமான்னு கூட தெரியாம அந்த குழந்தைங்க இறந்து போச்சு பார்த்தீங்களா? அவங்கள பெற்றவங்களுக்கு நான் இப்போ திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு செயல். தெரியாத குழந்தைகள் போய் இது பண்ணலாம், ஆனால் ஐந்து அறிவை தாண்டி ஆறாவது அறிவு எதுக்கு மனுஷனுக்கு அறிவை வச்சான்? எதுக்கு அறிவை வச்சான்? சிந்திக்க முடியாமலா? சிந்திக்க முடியாமலா வச்சான்? இன்னைக்கு அந்த உயிரை உங்களால் திருப்பி எடுக்க முடியுமா? முட்டாள்தனமா இல்லை? ஒன்றரை வயசு குழந்தைய தூக்கிட்டு போயிருக்கான். நிறைமாத கர்ப்பிணியா அவங்க ஒய்ஃப் வீட்டில் இருக்காங்க. இந்த நாய் வந்து அங்கே அங்கே புடுங்க போய் இன்னைக்கு செத்து போச்சு. இந்த வீட்டு அந்த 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 பெண்களுக்கு யார் பொறுப்பு இருக்கிறது? அந்த பொம்பளையோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இதெல்லாம் உணரணும். அரசியல் என்பது வேற, ரசிகர்கள் வேற. சினிமாவுக்கு போங்க, படத்தை ரசிங்க, கை தட்டுங்க, வந்துருங்க, முடிஞ்சு போச்சு இல்லை? மக்கள் நீங்கள் தான் மாற்றிக்கணும், திருந்துங்க. தவெக தொண்டர்கள் பதட்டப்படாதீங்க, வார்த்தைகளை விடாதீங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கு போய் பாருங்க. இன்னைக்கு இல்லை, இன்னும் ரெண்டு நாள் ஆகட்டும், ஒரு வாரம் கூட ஆகட்டும், தப்பு இல்லை. போங்க, தொண்டர்கள் வீட்டுக்கு போங்க, உங்களை பதப்படுத்திங்க, பண்படுங்க, பட்டு அரசியல் படுத்துங்க. அம்மா நடந்து போச்சு, உங்களுக்கு தேவையை நாங்கள் பாரு எடுத்து பேசுங்க, அவங்களுக்கு ஆறுதலாக சொல்லுங்க. பணம் கொடுப்பதனால ரெண்டு லட்சமோ இருபது லட்சமோ கொடு கொடுத்தாக்க உயிரை மீட்டுற முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். முடிஞ்சிடுச்சுங்களா? அடுத்தது மூன்றாவது, தமிழக அரசியல். தமிழக அரசியல் என்பது நல்லவர் கையில் ஆட்சி போனால் மட்டுமா நல்ல விஷயம் நடக்கும். இங்கே கேடு கட்டவனும் தரங்கட்டவனும் ஆட்சி ஆள்றதுனால தரங்கட்ட வேலை தான் நடக்கும். நேரடியாக மோத முடியாமல் திமுக. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த நான் வந்து ஒரு கேள்வியாக தான் இங்கே முன் வைக்கிறேன். நான் குற்றவாளியாக யாரும் குற்றம் சொல்லலை, ஓகேங்களா? எட்டு மணிக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னால் ஏழே முக்காக்கு செந்தில் பாலாஜி போய் அந்த கூடாரம் போட்டு அங்கே உட்கார வேண்டிய வேலை என்ன? முதல் கேள்வி. கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு அங்கே என்ன வேலை? சென்னையில் இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் பொம்பளை பொறுக்கி, அண்ணா பல்கலைக்கழகத்தின் முதல் குற்றவாளி மா சுப்பிரமணியம், அந்த குற்றவாளிக்கு அங்கே என்ன வேலை? அந்த கரூர் தொகுதியின் எம்எல்ஏ எங்கே? சட்டமன்ற உறுப்பினர் எங்கே? அந்த தொகுதி அந்த கரூர் இதுன்னு எம்பி எங்கே? அவங்கெல்லாம் வரல. ஏன் வரல? பாதுகாப்பு குறைபாடு. உங்களால் முடியலன்னு சொன்னால் கூட்டத்தை கொடுத்துருக்கவே கூடாது. கேள்விப்பட்டேன், விஜய் கிட்ட விஜய் அவர்கள்கிட்டையும் புஸ்ஸி ஆனந்த் காவல்துறை வந்து நீங்கள் கூட்டத்தை நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொன்னோம், அவங்க வந்து அதையும் மீறி நாங்கள் நடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ஒரு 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 அலசல் புலசலான ஒரு சில விஷயங்கள் வந்திருக்கு. ஆயிரம் சொன்னாலும் சட்டத்தை மீறி அவர் செயல்படுவதற்கு அவர் வந்து இனத்துக்காக போராடவில்லை. அவர் இனத்துக்காக போராடவில்லை, அவர் விளம்பரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார். இவ்வளவுதான் விஷயம். அவன் இனத்துக்காக போராடி இருந்தான்னு சொன்னால் தடுத்து மீறி வந்திருப்பாப்ல, இனத்துக்காக இல்லை, புரிஞ்சுக்கணும். அதனால தான் வீட்டில் போய் உட்காந்து இன்றைக்கும் படுத்துக்கிட்டு இருக்காரு, கண் கலங்கி நிற்கிறாரு. வருத்தம் இருக்க தான் செய்யும், புரியுதுங்களா? தானா முன் வந்து மின்சார வாரியம் மீடியாவில் பேசக்கூடிய வேலை என்ன இருக்குது? தானா முன் வந்து டிஜிபி தேவ ஆசீர்வாதம் அவர்கள் பேச வேண்டிய வேலை இருக்கு. உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல, கூட்டத்தை ரத்து பண்ணுங்க, முடியாதுன்னு சொல்லுங்க, நீதிமன்றத்தில் சொல்லுங்க. சார் சார் ஒன்றும் இல்லாத சவுக்கு சங்கரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஐநூறு போலீஸ் இறக்குனீங்களே சார், இரநூறு பொம்பளை போலீஸ், முந்நூறு ஆம்பளை போலீஸ், என்ன மயிர்கிட்ட இறக்குனீங்க? காவல்துறை வெக்கங்கட்ட நாய்களா? ஆ பாதுகாப்பு கொடுக்க முடியல. அவர் நீதிமன்றத்துக்கு போயிட்டாரு, நீதிமன்றம் விஜய் போனார் இல்லை, அரசு வழக்கறிஞர் இருப்பார் இல்லை, ஐயா எங்களால் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இங்கே காவல்துறையுடைய ஸ்ட்ரென்த்து கிடையாது, நீங்கள் சொல்ல வேண்டியதானே. இதுக்கு மீறி அது நடந்தாலும் சொன்னால் உயிருக்கு நீதிமன்றம் தான் பொறுப்புன்னு சொல்ல வேண்டியதானப்பா. சட்டப்படி தான் காவல்துறையில் நடக்குதா? சட்டப்படி தான் அமைச்சர்லாம் நடக்கிறாங்களா? சொல்லுங்க பார்ப்போம். நிகழ்ச்சி நடத்த அடுத்த அரை மணி நேரத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? உன் ஆட்சியில் கள்ள சாராயம் குடிச்சு அறுபத்தி மூணு பேர் இறந்தாங்க கள்ளக்குறிச்சியில். மூணு நாள் பொறுத்து ட்விட்டரில் தான் போட்டார் பதிவு, வருத்தம் தெரிவிக்கிறேன்னு போட்டு பத்து லட்ச ரூபா மூணு நாளைக்கு அப்புறம் தான் கொடுத்தாரு. ஆனால் இது மட்டும் இருபது நிமிஷத்தில் அறிவிக்க வேண்டிய வேலை என்ன? இங்கேருந்து துபாய்க்கு போனாராம். தொடப்பக்கட்டைக்கு பிறந்த தொடப்பக்கட்டை யாரு? இந்த தொடப்பத்துக்கு பிறந்த தொடப்பக்கட்டை யாரு? உதயநிதி ஸ்டாலின். அந்த அந்த பொறுக்கி துக்கம் தாங்காமல் வந்துட்டாராங்க துணை முதல்வர். இதெல்லாம் இதை இதெல்லாம் நீங்கள் பாருங்க. திமுகவில் பீய திங்கிற நாலு கூட்டணி கட்சி நாய்களா பாருங்கடா, பாருங்க. நீங்க அண்ணாவை பத்தி பேசிட்டாரு, எம்ஜிஆரை பத்தி பேசுறான்னு சொல்லிட்டு இந்த சொட்டை, அவன் பேர் என்ன, ஜெயக்குமார், ஆ என்ன பேச்சு பேசுனீங்கடா? இன்னைக்கு எங்கடா கூட்டணி குடிச்சு எவன் மூத்தத்தடா குடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? கூட்டணியில் இருக்கிற பொறுக்கி நாய்ங்களா? ஆ வெக்கம் மானம் இப்படிப்பட்ட அரசியலுக்கு வீட்டில் போர்டு வைங்கடா. நான் பல வாட்டி சொல்லிட்டேன், போர்டு வச்சுக்கங்கடான்னு சொல்லிட்டேன். சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மனிதனோட விளையாட்டு விளையாட்டு கடந்த உயிர்ன்றது இது முழுக்க முழுக்க ஒரு நூறு சதவீதம் விஜய் பொறுப்பேறாங்க. அதுக்கு எதிராக நிற்கக்கூடிய திமுகவும் இது ஆளுங்கட்சி, அரசியல் பண்றதுக்கே லாய்க்கில்லாத ஒரு கட்சி எடப்பாடி. அதெல்லாம் இந்த ஜெயலலிதா இன்னைக்கு உயிரோடு இல்லை. ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா இந்த எடப்பாடி கோமணத்தை அவுத்துட்டு ரோட்ல ஓட விட்டு அடிச்சிருப்பாங்க. ஆ நீ எல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவராடா, நீ எல்லாம் எதிர்கட்சி தலைவரா நீ? ஏண்டா மத்தியில பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு முறவாசம் செய்கிற நாய் தானே நீனு? ஆ இந்நேரம் உத்த திமுக ஆட்சி நாலரை வருஷம் கவின் கொலை வழக்கு, கள்ளக்குறிச்சி எவ்வளோ கொலை சம்பவம், அந்த அந்த கோவிலில் ஒருத்தர் ஒரு பையனை அடிச்சு கொண்டாங்க அஜித்குமார், எவ்வளோ சட்ட பிரச்சனை நடந்திருக்கு. போயிட்டு ஜனாதிபதியை சந்தி சந்திச்சு பிரதமர் இந்த ஆட்சியை கலைக்காம எங்கே புடுங்கிக்கிட்டு இருக்க நீனு, எங்கே புடுங்கிக்கிட்டு இருக்க நீ? அப்போ என்ன அர்த்தம் நீனு? திமுக, அதிமுக, பிஜேபி மூணு பேரும் சேர்ந்து செஞ்ச சதி தான் இந்த வேலை. அதனால தான் எடப்பாடி வா இன்னைக்கு வந்து அறிக்கை கொடுத்துருவாரு, இது தவறு, இது தவறு. எதுக்கு தவறு? நீ ஒழுங்கா ஆட்சி ஆண்டிருந்தா, நீ ஒழுங்கா அதிமுக ஒழுங்கா ஆட்சி ஆண்டுனா எதுக்குடா திமுகன்ற பொறுக்கி வரப்போறான் அந்த நாட்டில்? எதுக்கு வரப்போறான்? இந்த திமுகவும் இந்த அதிமுகவும் பிஜேபி திராவிட கட்சிகள் ஒழுங்கா ஆட்சி ஆண்டிருந்தா எதுக்குடா தமிழக வெற்றிகளும் ஒரு கட்சி உருவாக போகுது? எதுக்குடா நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி இனத்துக்காக போராட போகுது? நீங்கெல்லாம் திருட்டு திருட்டு பொறுக்கிக்கு பிறந்த புறம்போக்குங்கடா நீங்கெல்லாம் வந்து. அதிமுகவும் சொல்கிறேன், திமுகவும் சொல்கிறேன், பிஜேபியும் சொல்கிறேன், சொல்லு பார்ப்போம். அதனால் இனி வரும் காலங்களில் மக்கள் உணரணும். நீங்கள் ரசிகனாக இருங்க, தொண்டனாக இருங்க, பிரச்சனை இல்லை. அரசியல் களத்துக்கு வரும்போது தன்னை அறிஞ்சு நம்ம யாருன்றதை இது பண்ணுங்க. நீங்கள் விஜய் கட்சியில் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் விஜயா உணரணும். விஜய் என்ன பண்ணுவார்? அவுத்து போட்டு ரோட்டில் ஆட மாட்டார், கரண்ட் கம்பத்தில் தொங்க மாட்டார். புரியுதுங்களா? அந்த விஜய்க்கு நீங்கள் நல்லது பண்ணணும்னு சொன்னால் போங்க, ஒவ்வொரு தொண்டர்களும் ரசிகர்களும் அந்தந்த பகுதிக்கு போங்க, உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. முதல்ல நீங்கள் அரசியல் படுங்க. மீண்டும் இது ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பொறுப்பேற்க வேண்டியது விஜய். இதை விட நீதிமன்றம் உடனடியாக வந்து அந்த களத்தில் நின்று வேலை செஞ்சாம்பார், நீலி கண்ணி வலிச்சாரம்பார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுவுறான், டே தரங்கட்ட பொறுக்கி பொறுக்கி புறம்போக்கு, சாராயத்தை விற்று பத்து ரூபாய்க்கு வாங்கி தானே ஒத்த வைத்த வளர்க்குற பொறுக்கி தானடா நீ வந்து செந்தில் பாலாஜி. சொல்லு பார்ப்போம். நீதிமன்றம் உடனடியாக அந்த செந்தில் பாலாஜி, மா சுப்பிரமணியம், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உடனடியாக இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஏதோ ஒரு நீதிபதியை வந்து விசாரணைக்கு போட்டிருக்காங்க. இந்த நீதிபதிகள்லாம் வந்து முதலமைச்சர் உட்பட விசாரணை வளையத்தில் கொண்டு வரணும். ஆளுக்கு ஆளுங்கட்சி இன்னைக்கு வந்து ஆட்சியாளர் தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர், அதனால் இத்தனை உயிர்கள் போயிருக்கு. மீண்டும் ஒரு உயிர் இங்கே போகக்கூடாதுன்னு சொன்னால் நீதிமன்றமும் மக்களும் தான் திருந்தணும். நன்றி, வணக்கம்.